ஐயா அப்துல் கலாம் நற்பணி மன்றம் சார்பாக கிருஷ்ணாபுரத்தில் இளைஞர்கள் மரம் நடும் விழா நடத்தினார்கள். அத்துடன் காவல்துறையில் பணிபுரிய கயிறு ஏறும் பயிற்சிக்கு அங்குள்ள இளைஞர்களுக்கு கயிறு மற்றும் சமுதாய கூடம், நூலகம், ரேஷன் கடை ஆகியவற்றுக்கு தண்ணீர் வைப்பதற்காக மண்பானை மற்றும் குடங்கள் வழங்கப்பட்டது. இதில் சிவந்திப்பட்டி காவல் ஆய்வாளர் மதிப்புக்குரிய அம்மா திரு அவர்கள் கலந்து கொண்டது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சி அளித்தது. அவருடன் முன்னிலை நின்று நொச்சிக்குளம் பஞ்சாயத்து தலைவர் சீனிவாசன் அவர்களும் துணைத் தலைவர் அமராவதி கண்ணன் அவர்களும் மற்றும் சமூக ஆர்வலர்களும் இதில் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மரக்கன்றினை நட்டு இளைஞர்களை ஊக்குவித்தனர். இளைஞர்கள் அனைவரும் எங்களையும் இதில் இணைத்து கொண்டதில் மற்றற்ற மகிழ்ச்சி கொண்டோம். பஞ்சாயத்து தலைவர் ஐயா சீனிவாசன் அவர்கள் மரக்கன்றும் நடும் காட்சியை இப்போது காண்கின்றீர்கள். அதற்கு உரம் மற்றும் மணல் முழுமையாக அவர் தனது பணியை செய்து முடிக்கின்றார். அருகே துணைத் தலைவரும் மற்ற நமது இளைஞரணியைச் சார்ந்த நண்பர்களும் அதிலிருந்து சிறப்பிக்கின்றனர். இந்த இளைஞரணியை சேர்ந்தவர்கள் இரவு முழுவதும் பணி செய்து தங்களது நற்பணியின் ஆர்வத்தை காட்டினர். இரவு முழுவதும் மரக்கன்று நடுவதற்கான குழியை ஏற்கனவே எடுத்து வைத்திருந்தனர். இதில் முக்கிய பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும். அதனையடுத்த துணைத் தலைவர் நொச்சிக்குளம் பஞ்சாயத்து துணைத் தலைவர் மரக்கன்றினை நடுகிறார். அடுத்து சமூக ஆர்வலர் மரக்கன்று நடும் காட்சியை காணலாம். அதனைத் தொடர்ந்து இதில் கலந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த எனது உறவுகள் அனைவரையும் நான் மனமாற நன்றி கூறுகிறேன். இதில் எங்கள் குடும்பத்தின் சார்பாக நான், எனது மகள், மகன் ஆகியோர் இணைந்து ஒரு மரக்கன்றினை நடும் வாய்ப்பினை எங்களுக்கு இளைஞர்கள் தந்தார்கள். அனைவரும் இளைஞருடன் சேர்ந்து செயல்படுவதை பாராட்டும் போது எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. ஏதாவது செய்ய வேண்டும் என்ப என்ற எண்ணத்தில் உள்ள எனக்கு இது மிகவும் உற்சாகத்தை தந்தது. அதுவும் இளைஞர்கள் தங்களுடன் ஒருமித்து என்னையும் செயல்பட அழைக்கும் போது மேலும் அது எங்களுக்கு உற்சாகத்தை தந்தது. இதில் விசேஷம் என்னவென்றால், எனது குடும்பத்தில் உள்ளவர்களும் இதில் ஆர்வம் காட்டியது மிகுந்த மகிழ்ச்சியை தந்தது. மரக்கன்றினை நடும்போது எனது குடும்பத்தில் உள்ள எனது உறவுகளும் இதில் கலந்து கொண்டார்கள். சமூக ஆர்வலர் மரக்கன்றை நடும் காட்சி. அதனைத் தொடர்ந்து அடுத்த மரக்கன்றை நடுவதற்கு என்னை அழைத்தார்கள். அதில் மரக்கன்றினை கவரிலிருந்து எடுத்து சரி செய்து கொண்டு எனது மகள் மற்றும் மகனை எங்களுடன் அழைத்து குடும்பத்துடன் கன்றினை வைப்பதற்கு இளைஞர்கள் கூறியது மட்டற்ற மகிழ்ச்சியை தந்தது. கன்றினை நாங்கள் குடும்பத்துடன் வைக்கும்போது மிகவும் மகிழ்ச்சி அடைந்தோம். நற்பணி செய்வதற்கு வாய்ப்பு தந்த இளைஞர்களுக்கும் அதற்கு மதிப்பளித்த பஞ்சாயத்து தலைவர், துணைத் தலைவர், காவல்துறை ஆய்வாளர் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். இறுதியாக தலைவர் சீனிவாசன் மற்றும் துணைத் தலைவர் அமராவதி கண்ணன் ஆகியோர் மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிறப்புரை ஆற்றினார்கள். இது மிகவும் குறிப்பிடத்தக்க நிகழ்வாக கருதுகிறோம். வாழ்க்கையில் எங்களுக்கு கிடைத்த மிக பெரும் பாக்கியம் என்றே கருதுகிறோம். நற்பணி செய்வது என்பது மிகவும் சிறந்ததாகும். அதுவும் இது போன்ற இளைஞர்களுடன் ஊர் பொதுமக்களுடன் சேர்ந்து நற்பணி செய்வதற்கு வாய்ப்பு கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியமாகும். கடவுள் எங்களுக்கு இந்த வாய்ப்பை தந்தமைக்கு கடவுளுக்கும் நன்றி கூறுகிறோம். இதில் கலந்து கொண்ட அனைத்து உறவுகளும் இளைஞர்களும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ இறைவனை பிரார்த்தித்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.